يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கற்பித்தல் கற்றலில் இலங்கை வாழ் முஸ்லிம் சமூகத்தில் அரபு மதரசாக்கள் கணிசமாக செல்வாக்கு செலுத்துகின்றனவென்பதை நாம் நன்கு அறிவோம். அரபு மதரசாக்களின் பொருளாதார நிலை, பௌதிக வளம், கலைத்திட்டம், கற்பித்தல் கற்றல் முறைமை போன்ற இன்னோரன்ன தலைப்புகளில் கலைக்கூடம் தொடர் பதினேழில் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டமை வலையொலி நேயர் மறந்திருக்க முடியாது. இத்தொடரில் அரபு மதரசாக்களின் பெயர் மாற்றம் பற்றி விமர்சனம் செய்வோம். மதரசா என்ற பதமானது தரச என்ற வினையடியிலிருந்து பிறந்த சொல்லாகும். கற்பிக்கும் கற்கும் இடம் என்ற பொருள் கொண்ட இச்சொல் பொதுவாக அரபு நாடுகளில் ஆரம்ப பாடசாலைக்கே உபயோகிக்கப்படுகின்றது. ஆனால் எமது நாட்டில் இச்சொல்லை கொண்டே ஏறத்தாழ அனைத்து அரபு மதரசாக்களும் தமக்கு பெயர் சூட்டி இருந்தன. உதாரணமாக அல் மத்ரசத்து சைலானியா என்பதை குறிப்பிடலாம். இது ஒரு கற்பனை மதரசாவாகும். மத்திய கிழக்கு நாடுகளில் எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்னர், அதாவது ஏறத்தாழ மூன்று தசாப்தத்துக்கு முன்னர், அரபு நாடுகள் வெளிநாடுகளுடன் பெரிய அளவில் தொடர்புகளை கொண்டிருக்கவில்லை என்பதை அப்பிராந்திய வரலாற்றிலிருந்து நாம் விளங்கலாம். இந்த வரிசையில் இலங்கையுடனான அரபு நாடுகளின் உறவும் மட்டுப்படுத்தப்பட்டதாகவே இருந்து வந்தது. அக்காலத்தில் உரோம பாரசீக பேரரசுகள் தம்மிடம் போதிய படைபலம் இருந்தும் அரேபிய தீபகற்பத்தை கைப்பற்றி தமது ஆட்சியின் கீழ் கொண்டுவர முயற்சிக்கவில்லை. இப்பிரதேசத்தின் பௌதிக வள பற்றாக்குறை, சர்வதேச முக்கியத்துவமின்மை போன்றவை இதற்கான பிரதான காரணிகள் என கருதுவதில் தவறில்லை. வருடம் ஒரு முறை விரல் விட்டெண்ணக்கூடிய சிலர் ஹஜ் வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக மக்கமாநகர் சென்று வருவதுடன் இலங்கை முஸ்லிம்களுக்கும் அரேபிய தீபகற்பத்துக்கும் இடையிலான தொடர்பு மட்டுப்படுத்தப்பட்டிருந்ததென கூறின் அது தவறல்ல. இந்த ஹஜ் பயணமும் கூட கடல் வழியாகவே மேற்கொள்ளப்பட்டது. இதன் வழி சுமார் காலாண்டை இப்பயணம் காவு கொண்டது.
இது தவிர அவ்வப்போது ஓரிரு சன்மார்க்க அறிஞர்கள் அரேபியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்துள்ளமையும் மனங்கொள்ளத்தக்கதாகும். மேலும் சில அரேபிய கடலோடிகள் இலங்கை வந்து சென்று கொண்டிருந்தமையும் கோடிட்டு காட்டப்பட வேண்டியதாகும். இவ்வாறுதான் இஸ்லாத்துக்கு முந்திய காலம் தொட்டு அண்மை காலம் வரை இலங்கை அரேபிய தொடர்பு அமைந்திருந்ததென்பது வரலாறு கூடும் பாடமாகும். ஆனால் எண்ணெய் வளம் கண்டறியப்பட்டதன் பின்னர் மத்திய கிழக்கு நாடுகள் சர்வதேச மட்டத்தில் பிரபல்யம் அடைந்தன. இதன் வழி அரேபிய தீபகற்பமும் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசமாக மாற்றம் பெற்றது. எனவே சன்மார்க்க ரீதியான தொடர்பாடலுக்கு அப்பால் இலங்கை அரபு நாடுகள் உறவு விரிவடைந்து பல பரிமாணங்களை பெற்றது. வர்த்தக நடவடிக்கைகள், இருதரப்பு உடன்படிக்கைகள், தொழில் வாய்ப்புகள் என்றவாறு இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்பு விரிவடைந்தது. இந்த வகையில் அரபு நாட்டு சர்வகலாசாலைகள் எமது நாட்டு மாணாக்கருக்கு புலமை பரிசில் வழங்கத் தொடங்கின. இதன் வழி எமது நாட்டு அரபு மதரசாக்களில் கற்றுத் தேறிய மாணவர் புலமை பரிசில் பெற்று அரபு நாட்டில் உயர்கல்வி கற்கும் வாய்ப்பை பெற்றனர். இந்த பின்னணியில் அரபு மதரசாக்களின் பெயர் மாற்றம் பற்றி பேசுவது பொருத்தமென நான் கருதுகின்றேன். அரபு நாடு சென்ற மாணவர் தமது கல்வித் தகைமையை உறுதிப்படுத்தும் பொருட்டு கல்வி சான்றிதழை சமர்ப்பித்த போது அவர்கள் துவக்கப் பள்ளிகளில் கற்றுத் தேறிய மாணவர்களாக கருதப்பட்டு இப்திதாயியா எனப்படும் ஆரம்ப பிரிவில் அவர்களின் திறமைக்கு ஏற்ப தரப்படுத்தப்பட்டு வகுப்புகளில் அமர்த்தப்பட்டனர். இந்நடவடிக்கை இம்மாணவர்களிடத்தில் உளவியல் ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தியமை ஒரு புறம், மறுபுறத்தில் இலங்கை மத்ரசா சமூகத்தில் பாரியதொரு சலசலப்பை ஏற்படுத்திற்று. இப்போதுதான் அவை கண் விழித்தன. எமது மதரசாக்கள் என்ன ஆரம்ப பாடசாலைகளா என்று ஆர்ப்பரித்தன. அவற்றை ஆரம்ப பாடசாலைகளாக ஏற்றுக்கொள்ள அவற்றுக்கு பொறுக்கவில்லை. பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத அரபு மதரசாக்கள் அனைத்துமே தமது பெயர்களை மதரசா என்ற சொல்லை கொண்டு துவக்குவதை இழுக்காக கருதின.
தமது மூதாதையர் சரியாக இனங்கண்டுதான் பெயரிட்டுள்ளனர் என்பதை மறந்து தம்முடன் இணைந்து காணப்படும் மத்ரசா என்ற பெயரில் சொற்சிலம்பமாடத் துவங்கின. இதன் வழி மத்ரசாவுக்கு பதிலாக மஅஹத், குல்லியா, ஜாமியா முதலான சொற்கள் இடம் பிடிக்கலாயின. இதன் வழி நாம் உதாரணமாக குறிப்பிட்ட அல் மத்ரசத்து சைலானியா என்ற கற்பனை பாடசாலை பெயர் பலகை அல் ஜாமியாத்து சைலானியா என்று திரிபடைந்தது. இதனால் ஏற்பட்ட விளைவு என்ன? அடுத்த வாரம் தொடருவோம்.